வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் புதன் பிரதோஷம். வாழ்வில் பொன் பொருள் சேர என்ன செய்ய வேண்டும்? பிரதோஷ விரதம் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கான மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று. இந்த விரதம் சில குறிப்பிட்ட நாள் மற்றும் மாதங்களில் வரும்போது அது மிகவும் சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. பிரதோஷ நாளில் எப்படி வழிபட வேண்டும், என்ன செய்தால் சிவனின் அருளையும் அளவில்லாத செல்வ வளங்களையும் பெற முடியும் என்பதை பற்றி பார்ப்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் என்பது செல்வத்தையும் ஞானத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். அந்த நாளில் யார் ஒருவர் விரதமிருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களின் வாழ்வில் செல்வம் பெருகும். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமணப்பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என பதினாறு வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அந்த பதினாறு செல்வங்களை பெற புதன்கிழமைகளில் வரும் பிரதோஷ வழிபாடு சிறந்த நாள் ஆகும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மாலையிலே நன்றாக குளித்து சிவ ஆலயத்திற்கு சென்றோ அல்லது வீட்டிலிருந்தோ சிவனை வழிபட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். பின்னர் இரவு எளிய உணவு எடுத்து உறங்கிவிடுங்கள். புதன்கிழமை காலையில் எழுந்து குளித்து அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு செருப்பு போடாமல் நடந்து சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு, நான் புதன்கிழமை பிரதோஷ விரதம் இருக்கின்றேன், என் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை செல்வ தடைகளும் காணாமல் போக வேண்டும் என வேண்டிக் கொண்டு கோவிலில் அமர்ந்து நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய மந்திரத்தை கொடிமரத்திற்கு அருகில் அல்லது தல விருட்சத்திற்கு அருகில் அல்லது நந்தி பகவானுக்கு அருகில் அமர்ந்து உச்சரிக்கவும். மீண்டும் நான்கு மணிக்கு சிவ ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை உலகில் உள்ள அத்தனை தேவதைகள், தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள், சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை தரிசிப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோவிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வை நம் மேல் படும். நம் வாழ்வின் பிரச்சனைகள், பாவங்கள் போக்குவார்கள் போக்குவார்கள். அன்று கோவிலில் தயிர் சாதம் தானமாக வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்டு இருக்கும் காரியம் நிறைவேறும். அங்கு இருக்கும் காமதேனு பசுவிற்கு நாலு மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கவும்.
டிசம்பர் பதினேழாம் தேதியான இன்று அமைந்துள்ள பிரதோஷம் சிறப்புமிக்க புதன் பிரதோஷம் என்பதை விட மார்கழி மாதத்தில் வரும் முதல் பிரதோஷம். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரும் கடைசி பிரதோஷம் ஆகும். இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகளும் தானங்களும் சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். இது அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் சிவனின் அருள் நமக்கு கிடைக்கவும் அனைத்து நன்மைகளும் நம்மை தேடி வரவும் சிவனின் அருள் துணை செய்யும். முடிந்தவர்கள் உபவாசமாகவோ அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டோ இன்றைய நாளில் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் சைவமாக எளிய உணவுகளை சாப்பிட்டு வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் முழுவதுமாக சிவனின் திருநாமத்தை உச்சரித்தபடி இருப்பது சிறந்தது. மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் பிரதோஷ பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும். சிவ தரிசனம் செய்த பிறகு மாலையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.